உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற தம்பி ஐங்கரநேசன் அவர்களே, கோப்பாய் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர், தமிழ் தேசிய அரசியல் அரங்கிலே வளர்ந்து வரும் ஒரு இளம் நட்சத்திரம் தம்பி நிரோஜன் அவர்களே, அவரை போலவே எங்கள் இனத்தின் எதிர்கால அரசியலை பொறுத்த மட்டிலே நம்பிக்கை ஊட்டிக் கொண்டிருக்கிற ஒரு சில இளைஞர்களிலே இடம்பெற்றிருக்கின்ற தம்பி கஜதீன் அவர்களே மற்றும் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம். பலர் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலே நான் அதிக நேரம் பேசுவது பொருத்தமானதோ அழகானதோ அல்லது நீதியானதோ அல்ல என்று நான் கருதுகின்றேன். இருந்தாலும் கூட ஒரு சில நிமிஷங்களாவது உரையாற்ற தவறினால் அது நான் உங்களை ஏமாற்றுவதாக இருக்கும். ஏனெனில் இப்பொழுதெல்லாம் அரசியல் ஏமாற்றுகின்ற கலையாகவே போய்விட்டது. அதுவும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமிழரசு கட்சியினுடைய சில பிரமுகர்களுடைய அறிவிப்புகளை பார்க்கிற பொழுது தமிழ் தேசிய அரசியல் முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது மிக கேவலமான நிலைக்கு போய்விட்டது என்று வேதனைப்பட வேண்டிய நிலைமை எடுத்திருக்கிறது. தமிழ் தேசியம் பேசி மக்கள் கொடுத்த ஆதரவினாலே அரசியல் அரங்கிலே ஒரு அங்கீகாரத்தை, அந்தஸ்தை ஒருவர் பெற்றுக்கொள்கிற பொழுது கூடவே தார்மீக கடமைகளும் சமூக கடமைகளும் வந்து சேர்கின்றன என்பதை நீங்களும் அறிவீர்கள், நாங்களும் அறிவோம். எமது தேசம், எமது இனம் இந்த நாட்டிலே சுயமரியாதையோடும் சுதந்திரத்தோடும் கூடிய ஒரு வாழ்வுக்காக கடந்த நீண்ட பல வருடங்களாக ஏங்கி இருக்கின்ற சூழ்நிலையிலே எங்களை போன்ற அரசியல் நடவடிக்கையாளர்களுக்கு, தமிழ் தேசியத்தை பேசுகின்றவர்களுக்கு பாரதூரமான கடமைகள் உண்டு.
மக்கள் தமிழ் தேசியத்தை நம்புகிறார்கள். நமது மக்களிலே மிக பெரும்பான்மையானவர்கள் அதை பற்றி பிடித்திருக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்ற அந்த கோட்பாட்டை பின்பற்றி எமது இளம் சமுதாயம், இளைய தேசம், இளைஞர்களும் யுவதிகளுமாக பாரிய தியாகங்களை செய்திருக்கிறது என்பதனை மறந்தவர்களாக நாங்கள் ஒரு நிமிடம் கூட செயற்பட முடியாது. அரசியல் என்பது அந்தஸ்து பெறுவதற்காக அல்ல. அரசியல் என்பது சமூகத்திலே மற்றவர்கள் இவர் ஒரு தலைவர் அல்லது பிரமுகர் என்கிற அந்தஸ்தை வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புக்கு அல்லது அந்த அற்பமான ஆசைக்காக அல்ல. அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தன்னுடைய சொந்த ஜீவ பூமியிலே வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையிலே தன்னுடைய தனித்துவத்தை பாதுகாக்கின்ற போராட்டத்திலே அல்லாடி கொண்டிருக்கிற ஒரு இனத்தை பொறுத்தமட்டிலே அந்த இனத்துக்கான அரசியல் என்பது ஒரு தியாக வேள்வி. அங்கே சுயநலம் இடம்பெற முடியாது, சந்தர்ப்பவாதம் இடம்பெற முடியாது, சபலங்கள் சலனங்கள் இடம்பெற முடியாது. இது ஒரு விளையாட்டு அல்ல. தென்னிலங்கையில் உள்ள சிங்கள அரசியல்வாதிகள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருப்பது போல எங்கள் மத்தியிலே தமிழ் தேசியம் பேசுகிற எவனோ எவளோ நடக்க முடியாது. எமது மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எமது மக்கள் விஷயம் தெரிந்தவர்கள். எமது மக்கள் தமிழ் தேசியத்தை எங்கள் தலைவர்களை விட, எங்களை போன்ற அரசியல்வாதிகளை விட எந்தவித தனிப்பட்ட எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீண்ட காலமாக விசுவாசித்து வந்திருக்கிறார்கள். இந்த அரசியல் பின்னணியிலே தான் இப்பொழுது சிங்கள பேரினவாதத்தின் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளில் ஒருவராக ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கி 13வது திருத்தம் என்று கூறப்படுகிற அரசியல் சாசனத்தின் 13வது முறையாக திருத்தப்பட்ட அரசியல் சாசனத்தில் ஓர் அம்சமாக மாகாண சபைகள் திட்டத்தை உள்ளடக்கி இருக்கிற அந்த அரசியல் பொறிமுறையை நான் முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்கிற கோஷத்தோடு சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் எமது மக்களுக்கு முன்னாலே வந்திருக்கிற சூழ்நிலையிலே அவரை தமிழ் மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை தமிழ் தேசியத்தை பேசி வந்திருக்கிற சிலர், குறிப்பாக எங்களுடைய நல்ல நண்பர் சுமந்திரன், கிழக்கு மாகாணத்திலே அவருக்கு துணையாக துரியோதனனுக்கு கிடைத்த துச்சாதனனை போல இவர் என்ன சொன்னாலும் தலையாட்டுகிற நிலைமையிலே செயற்பட்டு வந்திருக்கிற இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் போன்றவர்கள், இந்த அணியிலே இடம்பெற்றிருக்கிற சில தனிப்பட்ட விசுவாசிகள், இந்த இருவரின் விசுவாசிகள் எல்லோருமாக சேர்ந்து இன்றைக்கு சஜித் பிரேமதாஸ் என்கிற மாயமானை தமிழ் தேசிய அரசியலிலே நிலை கொள்ள வைக்க முடியும் என்று செயல்படுகிறார். நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், மாயமான் என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். ராமாயணத்திலே சீதையை கவர்வதற்காக ராம லக்ஷ்மணர்களை மிக தந்திரமாக அவர்கள் அனைவரும் தங்கியிருந்த பர்ணசாலை என்று அழைக்கப்படுகிற காட்டின் மத்தியிலே அமைக்கப்பட்டிருந்த அந்த குடிலில் இருந்து அல்லது அந்த வசிப்பிடத்திலிருந்து அப்புறப்படுத்தி சீதையை ராவணன் கவர்வதற்கு ஏதுவாக அனுப்பப்பட்டதுதான் மாயமான். அது மானல்ல, மாயமான். அரசியலிலும் எங்கள் தேசிய அரசியலிலும் சிங்கள பேரினவாதம் இப்பொழுது ஒரு மாயமான நிறுத்தி இருக்கிறது. பெயர் சஜித் பிரேமதாஸ். பிரேமதாஸ் என்கிற மாயமானை தோலித்து காட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. இதே பிரேமதாச நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்த காலகட்டத்திலே ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு உறுப்பினராக பாராளுமன்றத்தில் எங்களை எதிர்கொண்ட எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் புன்முறுவல் சிந்தினாலும் கூட, மரியாதைக்காக புன்னகைத்தாலும் கூட அதை ஏற்றுக்கொண்டதில்லை. எங்கள் கண்களை அவர் நேருக்கு நேராக ஒரு பொழுதும் பார்த்ததில்லை. அப்பொழுது நடந்து கொண்டிருந்த கொடூர யுத்தத்திலே எமது மக்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்ட நேரத்திலே பாராளுமன்றத்திலே நாங்கள் குரல் எழுப்பிய வேளைகளிலே ஒரு வினாடி கூட அதற்கு ஆதரவாக அவர் செயற்பட்டது இல்லை. வேண்டுமானால் அவர் நினைத்திருக்கலாம், இந்த 22 எம்பிக்களையும் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்பதிலே வெற்றி கண்டிருக்கிற தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம்தான் தனது தந்தையினுடைய மரணத்திற்கு காரணம் என்று அவர் நினைத்திருக்கலாம்.
சில காலத்துக்கு முன்னர், சில நாட்களுக்கு முன்னர் அவர் என்ன சொன்னார்? பயங்கரவாதத்தினாலே தமிழ் மக்களை பார்த்து சொன்னார், உங்களைப் போலவே நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு யார் கொடுத்த போதனையோ அவர் அந்த ராகத்தை மாற்றி, யுத்தத்தினாலே நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். அவருக்கு ஒருவேளை தனிப்பட்ட முறையிலே அந்த வருத்தம் இருந்திருக்கலாம். ஆனால் நண்பர்களே, அது என்ன பிரச்சனை? சஜித் பிரேமதாச மந்திரியாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆட்சி நடத்திய காலத்திலே செயற்பட்ட பொழுது 1000 விகாரைகளை எங்கள் தமிழ் மண்ணில், தமிழ் தேசத்தில் மறந்துவிடாது நிர்மாணிப்பதற்கான திட்டத்தை கொண்டு வந்தவர். அந்த திட்டத்திற்கு அடி கோலியது சஜித் பிரேமதாஸ். அவர் பதவி விட்டு போனாலும் எதிர்கட்சியில் அமர்ந்திருந்தாலும் அந்த திட்டம் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. சமீபத்திலே ஓக்லண்ட் என்கிற ஒரு ஆய்வு நிறுவனம் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் இருந்து செயல்படுகிற சர்வதேச மதிப்பு கொண்ட ஒரு ஆய்வு நிறுவனம் இலங்கை தொடர்பிலே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையிலே ரெண்டு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக தமிழ் தேசத்தின் கிழக்கு பிரதேசத்திலே யுத்தம் முடிந்த 15 வருடங்களிலே திருகோணமலை மாவட்டத்தின் குச்சவெளி பிரதேசத்திலே தமிழர்களும் முஸ்லிம்களும் மட்டுமே வாழுகிற குச்சவெளி பிரதேசத்திலே 26 விகாரைகள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. 26 விகாரைகள். இந்த விகாரைகளுக்கு மொத்தமாக 3877 ஏக்கர் நிலம், காட்டு நிலம், எங்கள் நிலம், எங்கள் தமிழ் தேசத்தின் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விகாரைக்கு கிட்டத்தட்ட 150 ஏக்கர் என்ற அடிப்படையிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், இந்த இனவரி திட்டத்தின் ஆபத்தின் காரணமாக சற்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நான் தெளிவாக சொல்கிறேன், சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் அனுதாபி அல்ல. சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் விசுவாசி அல்ல. சுமந்திரன் இப்பொழுது தமிழ் தேசியத்தின் துரோகியாக, மீண்டும் சொல்கிறேன், தமிழ் தேசியத்தின் துரோகியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரோடு நிற்பவர்கள் சாணக்கியனாக இருக்கட்டும். அவருடைய பேரன் முன்னாள் பட்டிருப்பு எம்பி SM Rajamanickam என்னோடு கூட படித்தவர். எனது 20 வயதிலே சட்ட கல்லூரியிலே நான் அடியெடுத்து வைத்த பொழுது 70ஆம் ஆண்டிலே, அப்பொழுது 57 வயதுடைய அப்போதைய பட்டிருப்பு எம்பி தமிழரசு கட்சி தலைவர், சட்டக்கல்லூரியிலே எந்த வயதிலும் படிக்கலாம். அவரும் எங்களுடைய 54 மாணவர்கள் கொண்ட அந்த முதலாம் வருடத்திலே ஒரு மாணவனாக இருந்தார். அவர் பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது எனக்கு சொல்லிவிட்டு போவார், இந்த லெக்சர்ஸிலே நாங்கள் 60% போடவில்லையானால் அந்த பாடம் எடுக்க முடியாது. ஆகவே இது ஒருவர் இருக்கிறாரோ இல்லையோ அந்த ரெஜிஸ்டரிலே பேர் கூப்பிடப்படுகிற பொழுது அவருக்காக ஒரு நண்பர் ஜஸ்ட் சார் என்று கத்துவார். அதை நாங்கள் ப்ராக்சி என்று சொல்லுவோம். அவருக்கு பதிலாக இன்னொருவர் பாராளுமன்றத்துக்கு போகிற பொழுது அவர் என்னிடம்தான் சொல்லிவிட்டு போவார். என் மீது அவருக்கு பிரியம். இதை விட ராஜமாணிக்கத்தினுடைய முதல் எழுத்து ஆர், ஸ்ரீகாந்தாவினுடைய முதல் எழுத்து எஸ். ஆகவே என்னுடைய பெயர் கூப்பிடப்படும் என்று நான் ஜாக்கிரதையாக இருப்பேன். தன்னுடைய பெயர் ஆறிலே வருகிற காரணத்தினாலே என்னால் கவனிப்பது சுலபமாக இருக்கும் என்று எண்ணியோ என்னவோ அவர் சொல்லிவிட்டு போவார். ராஜமாணிக்கம் ஒரு நல்ல மனிதர். 70இலே அவர் தேர்தலில் தோற்று 3 வருடங்களிலே அவர் மறைந்து போய்விட்டார். ராஜமாணிக்கம் அவருடைய பேரன்தான் இந்த சாணக்கியன். சாணக்கியனை பார்த்தால் உங்களுக்கு யாருடைய ஞாபகம் வருகிறது? பழைய தமிழ் படங்களிலே எம்ஜிஆரோடு வந்து ஒருவர் மோதுவாரே, அடி கொடுப்பதற்கும் கடைசியிலே அடி வாங்குவதற்கும் அசோகனை போல. பழைய படங்களை பாருங்கள். நம்பியாரை தெரியும் உங்களுக்கு சிலருக்கு, அசோகனையும் தெரிந்திருக்கும். அவருக்கு ஆண்டவன் நல்ல உடம்பை கொடுத்திருக்கிறார், நல்ல தசையை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த கெட்ட ஆண்டவன் அவருடைய மூளையை காலியாக வைத்து அனுப்பியிருக்கிறார். அதனால் தான் சாணக்கியன் சுமந்திரனுடைய சொல்லுக்கு தலையாட்டி கொண்டிருக்கிறார். விளைவுகளை தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, அரசியல்வாதிகள் தமிழ் தேசியத்தோடு தமிழ் மக்கள் இன்றைக்கு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற நிலையிலே எங்களுடைய அரசியல்வாதிகள் பொறுப்போடு செயல்பட வேண்டும். யாரும் விளையாட முடியாது. தமிழ் தேசியம் என்கிற அந்த நெருப்போடு அந்த தீயோடு யாரும் விளையாட துணியக்கூடாது. தமிழ் தேசியம் நீண்ட நெடுங்காலமாக எத்தனையோ சோதனைகளை தாண்டி நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. இந்த தேசம் விடுதலை பெறும் என்ற நம்பிக்கையிலே இந்த தேசத்தை நேசிக்கிற நமது மக்கள் தமிழ் தேசியத்தை பற்றி பிடித்திருக்கிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் அதற்கு ஒரு சோதனையாக வந்திருக்கிறது. இந்த 4 சிங்கள வேட்பாளர்களிலே எவராவது எமது மக்களின் வாக்குகளை கணிசமான அளவுக்கு பெற்றால் அது தமிழ் தேசியத்துக்கு வைக்கப்படுகிற ஒரு பயங்கரமான வேட்டை என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும்.
நாமல் ராஜபக்ச யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவரும் அதை திரும்ப திரும்ப எங்களுக்கு சொல்லுகிறார். மைந்தவின் மைந்தர், காணி அதிகாரம் தர முடியாது, போலீஸ் அதிகாரம் தர முடியாது. No nonsense attitude, ஸ்ட்ரைட்டா ஃப்ராங்க் அண்ட் ஃபோர்த்ரைட் என்று சொல்வார். வெளிப்படையாக நேரடியாக பையன் பேசுகிறார், பாராட்டப்பட வேண்டும் நாமல் ராஜபக்ச. மற்றது தோழர் அனுரகுமார திசநாயக்க. ஒரு காலத்திலே இணைந்திருந்த வடகிழக்கை பிரிப்பதற்காக உயர் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு வெற்றி கண்ட ஜனதா விமுக்தி பெரமுன என்கிற JVPயின் இன்றைய கதாநாயகன், அன்றைய இளவரசர். இந்த JVP தான் நண்பர்களே தற்காலிகமாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் மன்னார் முதல் பொத்துவில் வரையிலே தனியொரு மாகாணமாக இணைந்திருந்த வடகிழக்கு மாகாணத்தின் இணைப்புக்கு சட்ட ரீதியான வேட்டினை 2006 தீர்த்து அதிலே வெற்றி கண்ட கட்சி. எந்த முகத்தோடு வருகிறார் தோழர் அனுரகுமார திசநாயக்க வாக்கு பெறுவதற்கு? அடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க. 99 நாங்கள் எல்லாம் அவருக்கு வாக்களித்தோம். நான் தான் சமாதான தேவதையாக 94 வந்து உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே அப்பொழுதெல்லாம் சந்திரிகா வளையல்கள் கூட யாழ்ப்பாணத்திலே குலுங்கி குலுங்கி சிரித்தார். நமது மக்கள் அப்பாவி. சந்திரிகா என்ற நடிகையை, அரசியல் நடிகையை அப்படியே அரவணைத்துக் கொண்டார். ஒரு கவர்ச்சி கதாநாயகி போல அவர் அப்பொழுது எங்கள் மத்தியிலே வந்தார். 62% வாக்குகள் இதுவரை நடந்த எந்த ஜனாதிபதி தேர்தலிலும் யாரும் பெற்றுக்கொண்டிராத அமோக ஆதரவு அந்த பெண்மணிக்கு கிடைத்தது. அவர் பண்டாரநாயகாக இருந்து கூட. ஆனால் 94 கார்த்திகைக்கு பிறகு யுத்த நிறுத்தம் முறிந்து ஒரு வருடத்திலே முறிந்து போர் மீண்டும் மீண்டதை தொடர்ந்து சந்திரிகா தன்னுடைய சுயரூபத்தை காட்டினார். சமாதான புறா குண்டு வீசுகிற போர் கழுகாக மாறியது. ரத்தவரை யுத்தவரை கொண்டடைகிற ரத்த காட்டேரி தான் என்பதை சந்திரிகா பண்டாரநாயக்க நிரூபித்தார். அவரை தோற்கடிப்பதற்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு 99 தமிழ் மக்களாகிய நாங்கள் எல்லோரும் வாக்களித்தோம். அந்த நன்றி கூட இல்லாமல் ரணில் விக்ரமசிங்க சில வாரங்களுக்கு முன்னர் என்ன சொன்னார் நண்பர்களே, எங்கள் தாய்மார்கள் சகோதரிகள் வருடக்கணக்காக தாங்கள் ஒப்படைத்த உறவுகளை, இளைஞர்களை, யுவதிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்களே, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அப்படி யாரும் இந்த இலங்கையிலே கிடையாது என்று திருவாய் மலர்ந்தருளினார் ரணில் விக்ரமசிங்க. 2016 எதிர்கட்சியில் இருந்த பொழுது யாழ்ப்பாணம் வந்து இங்கே பலாலி பகுதியிலே எங்களுடைய மக்கள் தற்காலிகமாக தங்கியிருந்த ஒரு அகதி முகாமுக்கு முன்னாலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலே, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான ஆர்ப்பாட்டத்திலே உட்கார்ந்திருந்தவர் சில நிமிஷங்கள் இதே ரணில் விக்ரமசிங்க. இப்பொழுது என்ன சொல்கிறார்? அவருக்காக ஒரு கூட்டம், மகிந்தவின் கால் பிடித்து வால் பிடித்து சலுகைகளை அனுபவித்த சந்தர்ப்பவாத கூட்டம். தாங்கள் சந்தர்ப்பவாத கூட்டம் மாத்திரமல்ல, ஒரு சதிகார கூட்டமும் கூட என்பதை இப்பொழுது ரணில் பக்கத்தாவில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். நண்பர் டக்ளஸ் தேவானந்தா, தம்பி பிள்ளையார் என்கிற சந்திரகாந்தன், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து இந்த ரணிலை கவிழ்ப்பதற்காக மஹிந்தவிடம் ஓடி போன வியாழேந்திரன் இப்பொழுது மஹிந்தவை விட்டுவிட்டு ரணிலிடம். இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு கூட்டம். அவர்கள் இப்போது ரணிலோடு இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் எங்களுடைய வாக்குகள் தேவைப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் தான் எங்களுக்கு சொப்பன சுந்தரியாக சஜித் பிரேமதாசாவுக்கு மேக்கப் அடித்து என்னென்னவோ எல்லாம் செய்து எங்கள் முன்னாலே அவரை டான்ஸ் ஆட விடுகிறார்கள் சுமந்திரன் அண்ட் கம்பெனி. நண்பர்களே, நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இது ஒன்றும் விளையாட்டு அல்ல, இது ஒன்றும் அதிகாரத்துக்கான போட்டி அல்ல. அது அங்கே தென்னிலங்கை. இது வாழ்வுக்கும் சாவுக்குமான போராட்டம். இந்த போராட்டத்தை நாங்கள் இடைநடுவிலே விட முடியாது. தோல்வியடைந்த ஒரு இனமாக நாங்கள் இங்கே துவண்டு அழிந்து போக முடியாது. இது எங்களுடைய ஜீவ பூமி. 3000, 4000, 5000 ஆண்டுகளாக எங்கள் இனம் பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக வாழ்ந்து வந்திருக்கிற பிரதேசம். எங்கள் முன்னோரின் சாம்பல் துகள்கள் இந்த மண்ணிலே கலந்து விட்டிருக்கின்றன. போராட்டத்திலே ஆகுதியான எங்கள் இளம் குருத்துக்களின் எலும்பு துகள்கள், மண்டையோடுகள் மன்னார் முதல் பொத்துவில் வரையிலே பரவி கிடக்கின்றன. விடுதலைக்கான அவர்களின் மூச்சு இப்பொழுதும் கூட காற்றிலே கலந்து உங்கள் மேனிகளையும் எங்கள் மேனிகளையும் தழுவிக் கொண்டுதான் இருக்கின்றன. நாங்கள் விட்டுவிட முடியாது. இந்த பிரச்சனையை எங்கள் கண்களுக்கு முன்னால் எங்கள் காலத்தில் எங்களுடைய வாழ்வையும் எதிர்காலத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலே தீர்த்து வைப்போம், தீர்க்க முடியும், தீர்க்கப்படும் என்ற உறுதியோடு தான் நாங்கள் இங்கே உங்களுக்கு முன்னால் இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் பதவிகளுக்காக சில்லறைகளுக்காக அரசியல் நடாத்துகின்றவர்கள் அல்ல. உங்களுக்கு மக்களுக்கு நிரந்தரமான தொழில் இருக்கிறது, மானம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. என்ன விலை கொடுத்தாலும் எங்கள் சுய மரியாதையை நீங்களும் நாங்களும் விட்டு கொடுக்க முடியாது. இது அடிபணிய மறுத்த இனம். அடிபணிய மறுத்ததற்காக ஆயிரம் ஆயிரம் துன்பங்களை அனுபவித்த இனம். அந்த எண்ணத்தோடு, அந்த உறுதியோடு தான் ஒரு தமிழனை 11 வருடங்கள் எங்கள் தமிழீழத்தின் கிழக்கு மண்ணை பிரயத்துவப்படுத்திய ஒரு தமிழனை சாந்தமான மனோபாவம், நீண்டகால பத்திரிகை அனுபவம், நேர்மையான போக்கு, நிதானமான சிந்தனை, இவை எல்லாவற்றுக்கும் மேலே ஆடாமல் அசையாமல் நிலைகுலையாமல் தமிழ் தேசிய பாதையிலே நடந்து வந்த வரலாறு. அதற்குரிய மனிதனை தம்பி அரியநேத்திரன் அவர்களை நாங்கள் களமிறக்கி இருக்கிறோம். அவர் எங்களுடைய உரிமை குரல். இந்தியா உட்பட உலக நாடுகளுக்கு, சிங்கள தேசத்திற்கு தமிழ் தேசம் விடுதலை பெற துடிக்கிறது. இந்த பிரச்சனைக்கு நீதியான தீர்வு வேண்டும். ஒன்றுபட்ட நாட்டுக்குள்ளே தீர்க்க விரும்பினால் காலம் கடந்து விடவில்லை. தீர்மானிக்க வேண்டியவர்கள் அவர்கள் தென்னிலங்கையில் உள்ளவர்கள். இல்லையெனில் நண்பர்களே, நாங்களே தீர்மானிக்க வேண்டியிருக்கும். தீர்மானிக்க முடியும். நாங்கள் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறோம், இந்த தீயிலே எரிந்து சாம்பலாக போனாலும் கூட கவலை என்கிற கவலைப்படாத துணிச்சலோடு நாங்கள் நிற்கிறோம். அன்னமூட்டிய அன்னை மணிக்கரங்கள் ஆணை காட்டில் அனலை விழுங்குவோம் என்று சொன்னார் பாரதிதாசன். சோறை ஊட்டிய தாயின் கரங்கள் கட்டளையிட்டால் நெருப்பை விழுங்குவேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த உறுதியோடு நண்பர்களே நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் இருக்கிறீர்கள். விடுதலையை நாங்கள் வெல்ல முடியும். நாங்கள் ரத்தம் சிந்த சொல்லி உங்களை கேட்கவில்லை, உங்கள் வியர்வையை கண்ணீரை கூட கேட்கவில்லை. சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு காலத்திலே இந்தியர்களை அறகுவி அழைத்தது போல, என் இந்திய சகோதர சகோதரிகளே உங்கள் ரத்தத்தை தாருங்கள், விடுதலையை தருகிறேன் என்று சொன்னது போல கூட நாங்கள் சொல்லவில்லை. ஏராளமான ரத்தம் இந்த மண்ணிலே பாய்ந்து கலந்து மண்ணோடு மண்ணாகி நிற்கிறது. அதற்கு ஒரு அர்த்தம் வேண்டும், அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு.
அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஜனநாயக ரீதியாக உங்கள் கடமையை செய்யுங்கள் என்று கேட்கிறோம். அதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். எப்பொழுதெல்லாம் உங்களுடைய தீர்மானம் உறுதியாக வாக்குச்சீட்டிலே காட்டப்படுகிற சந்தர்ப்பம் வருகிறதோ அதை ஒழுங்காக செய்யுங்கள். அதை ஒழுங்காக செய்தால் சுமந்திரங்கள், சாணக்கியர்கள் போன்ற ஓநாய் அரசியல் ஓநாய்களும் நரிகளும் இங்கே ஓடி தெரிய முடியாது. இது சிங்கங்களும் புலிகளும் உலவிய நாடு. இப்பொழுது ஓநாய்கள் நரிகள் ஊளையிடுகின்றன, சில வேளைகளில் உருமமும் செய்கின்றன. நாங்கள் நாங்களாக இருந்தால் இருக்க முடியும் நண்பர்களே. இங்கே துரோகத்திற்கிடமில்லை எந்த வடிவத்திலும். அது நண்பர் தேவானந்தமாக இருந்தால் என்ன, தம்பி சந்திரகாந்தன் அல்லது வியாழேந்திரனாக இருந்தால் என்ன, அங்கஜன் அவரை விடவிடக்கூடாது, அங்கஜன் ராமநாதனாக இருந்தால் என்ன. அவர் ஒரு புது டயலாக் பேசுகிறார் தம்பி. ரணில் வரவில்லை என்றால் வரிசை யுகம் பெரிய கண்டுபிடிப்பு. தம்பி என்ன படித்தாரோ எனக்கு தெரியாது, ஆனால் ஏமாற்றப்படுத்திருக்கிறார். வரிசை யுகம் போய்விட்டது. இவர்கள் என்னிலும் சேர்ந்தும் கொள்ளையடித்துத்தானே வரிசை யுகம் வந்தது. அப்பொழுது இந்தியா கை கொடுத்தது, ஜப்பான் கை கொடுத்தது. ரணில் அண்ணா, அவருக்கு அண்ணா கொஞ்சம் மூத்தவர், சட்டக்கல்லூரியிலே ஒரு வகுப்பு மேலே படித்தவர், 6-7 மாதம் மூத்தவர். அண்ணா பிச்சை பாத்திரத்தோடு இந்தியாவிடம் ஓடி ஜப்பானிடம் பிச்சை எடுத்து கடைசியிலே சர்வதேச நாணய நிதியத்தினுடைய நிபந்தனைகள் எல்லாம் கட்டுப்பட்டு தலையாட்டி இப்பொழுது நிலைமை ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த முட்டாள் பதவிக்கு வந்தாலும் போய்கொண்டிருக்கும். அது தெரிந்தும் தெரியாத மாதிரி சொல்கிறார், ரணில் வரவில்லை என்றால் ஏதோ குடிமொழிகிறார். இவர்கள் எல்லாம் தமிழ் மக்களுடைய சாபக்கேடுகள். முதலிலே இவர்களை அரசியல் அரங்கிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். சந்தர்ப்பம் வரும், சந்தர்ப்பம் வரும். இந்த சந்தர்ப்பம் எங்கள் உரிமையை உலகறிய சொல்லுகிற சந்தர்ப்பம். செய்வீர்கள், சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவீர்கள் என்கிற உறுதியோடும் நம்பிக்கையோடும் கொஞ்சம் நேரத்தை திட்டமிட்டதற்கு மேலாக நான் எடுத்துவிட்டேன். அண்ணன் சித்தார்த்தன் வழக்கம் போல என்னை மன்னிப்பார் என்று நான் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி சகோதர சகோதரிகளே. வீறு கொண்ட விடுதலை பெற்ற தமிழீழத்தில் நாங்கள் விரைவிலே எங்கள் சொந்த மண்ணிலே சுயாட்சி உரிமை கொண்டவர்களாக, சுயாட்சி உரிமை கொண்டவர்களாக எங்கள் சொந்த மண்ணிலே நாங்கள் விரைவிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற காலம் வரும் என்று கூறி என்னுடைய பேச்சினை நிறைவு செய்கின்றேன். நன்றி நண்பர்களே, நன்றி சகோதர சகோதரி.